நான் சைதை மீனா பேசுறேன். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எம்ஜிஆர் ஐயா பத்தி தான். அது சொல்லி தீரக்கூடிய விஷயமே கிடையாது. அவர் வந்து ஒரு நூலகம் போல, ஒரு நூல் இல்லை, நூலகம் போல, பெரிய நூலக லைப்ரரி மாதிரி அவர். அதுல வந்து சில புத்தகங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியற மாதிரி இருக்கும், இன்னும் சில புத்தகங்கள் மறைவா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. அந்த புத்தகத்தை, எம்ஜிஆருங்கிற நூலகத்தை எல்லாரும் எப்ப வேணாலும் எதை பத்தி வேணாலும் எடுத்து படிக்கலாம். அவ்வளவு. அவருடைய கண்டிப்பா பத்தி கேட்டீங்கன்னா அதை பத்தி 1000 பேர் சொல்லுவாங்க. அவருடைய கருணையை பத்தி கேட்டீங்கன்னா அதை பத்தி 1000 பேர் சொல்லுவாங்க. அது வீட்டு குழந்தைகளா இருந்தா கூட அந்த கண்டிப்பும் கருணையும் வெளியாளுங்களா இருந்தாலும் வீட்டு குழந்தைகளா இருந்தாலும் கூட ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்முடைய குழந்தைகள் தானே தப்பு பண்ணிட்டு இதனால என்னன்னு நினைக்கிறது இல்ல. அவர் வந்து அவங்ககிட்டையும் கண்டிப்பா காமிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பாடு பத்தி சொல்லி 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 கேட்டிருக்கோம். ஆனா அவர் சாப்பிட்றத பத்தி சொல்லணும் இல்லையா? அவருக்கு வந்து சைவம் அசைவம் ரெண்டுமே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அசைவம் ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லா சாப்பிடக்கூடியவர். ஆனா சாப்பிட்டது மாதிரியே உழைக்கவும் கூடியவர். அவர் எத்தனை வயசு வரைக்கும் சினிமால நடிச்சார். அது பத்தாதுன்னு முதலமைச்சரா சிஎம்மா இருந்துகிட்டு கூட ஒரு 2-3 படங்கள் நடிச்சார். அப்ப அது அந்த வேலை மேல இருக்கிற ஒரு ஆர்வம், காதல், அது அப்படி ஒரு உழைப்பு. அவன் சினிமா நடிகன், ஏசில இருக்கிறவன், அவன் ஜூஸா குடிக்கிறவன், அவன் வந்து வெயில்ல இருக்கக்கூடாதுன்னு வந்து ஷூட்டிங்ல இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும் போது கொடை பிடிப்பாங்க அப்படின்னு நடிகர்களை பத்தி சொல்றோம். ஆனா அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்யறாங்கிறது அந்த தொழில இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம திரையில பார்த்துட்டு வந்து ஈஸியா பேசுவோம், அவ்வளவுதான். அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அது அந்த வயசுக்கு மேலையும் அவர் செய்யணும், உழைக்கணும், வேலை செய்யணும்னு நினைச்சவர் அவர் தான் தன்னோட உடம்பையும் பார்த்துக்கிட்டார். அது அவர் பழைய ஆளுங்கிறதுனால அந்த தொப்ப விஷயத்துல எல்லாம் வந்து தாராளமா இருக்கல அவர். வந்து இப்ப உள்ளவங்க சிக்ஸ் பேக் வைக்கிறாங்க, அது அந்த அளவுக்கு இல்லைனாலும் அப்பவே வந்து அவர் வந்து தொப்ப விழாம சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய எக்ஸசைஸ், வேலை போக எக்ஸசைஸ் செய்திருக்கிறார். இன்னைக்கும் அவர்கிட்ட வாங்கின உடற்பயிற்சி கருவிகளை பத்தி நிறைய பேர் நம்ம சொல்ல கேட்டிருக்கோம். எத்தனையோ நடிகர்கள் எனக்கு கர்லாக்கட்டை கொடுத்தாரு, எனக்கு இந்த தம்சப்பா என்னமோ சொல்லுவாங்க, இப்படி தூக்குவாங்க குண்டு மாதிரி. எங்க வீட்டுல எல்லாம் கூட கிடந்துச்சு. எங்க வீட்டுல 2 டிக்கெட்டு பைத்தியமா தெரியும். அவரை பார்த்துட்டு வந்து சிலம்பம் கத்துக்கிறது என்ன, தண்டால் எடுக்கிறது என்ன, அந்த மாதிரி. அவர் வந்து இதெல்லாம் பத்தாதுன்னு வால் பயிற்சி செய்ய போறது, இது சிலம்பம் கத்துக்க போறது அப்படின்னு உழைப்போட அருமையை பத்தியும் அந்த புத்தகத்துல நம்ம எம்ஜிஆருங்கிற புத்தக நூலகத்துல இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து தெரிஞ்சுக்கிறலாம். அப்புறம் கருணை, ஈகை குணம், அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுற ஈகை குணம். இருந்தும் இல்லாதவன் ஏழை, இருந்தும் இல்லாதவன் தான் ஏழை. என்கிட்ட எதுவும் இல்லையே அவங்களுக்கு செய்யறதுக்கு நினைக்கிறதுதான் பணக்காரன், உண்மையிலே பணக்காரவன். பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு நம்மளுக்கு கவிஞர்கள் மூலம். அந்த மாதிரி இருந்தாலும் இல்லைனாலும் கொடுக்கிற மனசு இருந்தா அவன மாதிரி ஒரு பணக்காரன் இருக்க முடியாது. அந்த வகையில வந்து அவர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரர். சத்யராஜ் சொல்லுவார், அவர் பயங்கரமான எம்ஜிஆர் ரசிகர். அவர் சொல்லுவார், என்னை கூப்பிட்டு ஏதாவது வேணுமான்னு கேட்டாரு. நான் இல்லை எனக்கு எது வேணாயான்னு கேட்டேன் சொன்னேன். இல்ல ஏதாவது வாங்கிக்கோன்னு சொல்ல சொல்ல நான் மறுத்ததுனால அவர் ஒரு கர்லாக்கட்டை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா எனக்கு வந்து உடற்பயிற்சியில ஒரு நடிகனுக்கு இது ரொம்ப தேவையானது அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தாரு. இன்னைக்கு நான் அதை சொல்றேன், அதை செய்யறேன் அப்படிங்கிறத அவருடைய உடல்வாக பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கும் விளம்பரங்கள் முதற்கொண்டு சினிமாவுக்கு அவர் வந்து பல வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து, இன்னமும் அவர் நடிச்சுக்கிட்டும் இருக்காரு. அந்த உடல் அமைப்பை வந்து அவர் சொன்னா பொருந்தும். எம்ஜிஆரை பத்தி அவர் சொன்னா பொருந்தும். ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆருடைய கருத்தை ஏத்துக்கிட்ட ஒரு மாதிரியான தன்னுடைய உடலை வயசை காப்பாத்திக்கிறவர் அவர். அது எம்ஜிஆரை பத்தி A to Z சொல்லுவார் சத்யராஜ் மேடைகள்ல. அவர் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு, எந்த பாட்டுல எந்த சீன்ல அவர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாருன்னு அவ்வளவு சொல்லுவார். அது மாதிரி உடற்பயிற்சிய வசதி இல்லாத நேரத்துல ஒரு மரத்துல சாஞ்சி இருந்துகிட்டு அவர் எக்ஸசைஸ் பண்ணுவாராம் எம்ஜிஆர். காசு இல்லாத நேரத்துல கூட அந்த மாதிரி செய்வாராம். அதுக்கப்புறம் வசதிகள் வந்த பிறகு சின்னப்பா தேவர், தாண்டவ சின்னப்பா தேவரோட ஒரு ஜிம்முக்கு போய் பயிற்சி எல்லாம் செஞ்சிருக்காரு. இப்படி மத்தவங்க கத்துக்கிற வேண்டிய அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டார் எம்ஜி ராமச்சந்திரன். இப்படி கண்டிப்பு, ஈகை குணம், தொழில்ல பக்தி, இதெல்லாமே அந்த டாக்டர் MS Udayamurthy எழுதின உன்னால் முடியும் தம்பி அப்படிங்கிற புத்தகத்தை படிக்கும்போது வர்ற ஒரு உத்வேகம், கலாம் ஐயாவுடைய அக்னி சிறகுகளை படிக்கும் போது வரக்கூடிய ஒரு உத்வேகமும், எம்ஜிஆருங்கிற நூலகத்துல இருக்கிற நூல்ல இருந்து ஒவ்வொன்னா எடுத்து அதுல இருக்கிற ஒவ்வொரு பக்கங்களையும் படிக்கும்போது நமக்கு அந்த உத்வேகம் வரும். அதை நாம இன்னும் நிறைய படிக்கத்தான் போறோம், அடுத்தடுத்து பார்க்க தான் போறோம். சரியா? வரட்டுமா? இன்னைக்கு வந்து அதை பத்தி நான் ஒரு சின்ன முன்னோட்டம் தான் கொடுத்தேன் நான். நாளைக்கு பார்க்கலாம்.